சலாமு அலைக்கும் நண்பர்களே. உங்கள் வீடு மகிழ்ச்சியும் பரக்கத்தும் நிறைந்த இடமா? அல்லது பிரச்சனைகளும் துக்கங்களும் உங்களை துரத்துகின்றனவா? இன்று நாம் பேசப்போவது உங்கள் வீட்டிலிருந்து உடனடியாக அகற்ற வேண்டிய சில விஷயங்களைப் பற்றி. இவற்றை தவிர்த்தால் உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ்வின் அருளும் சமாதானமும் நிறையும். நமது வீடுகளில் சில பழக்கங்கள் அல்லது பொருட்கள் இருந்தால் அவை தீங்கையும் வறுமையையும் ஏற்படுத்தும். உலமாக்கள் கூறுவது 8 அல்லது அதற்கு மேற்பட்ட விஷயங்கள் வீட்டில் இருந்தால் அது பரக்கத்துக்கு தடையாக இருக்கும் என்பதாகும். அவை எவை, எப்படி இவற்றை தவிர்க்கலாம்? வாருங்கள் பார்க்கலாம். முதல் விஷயம், குர்ஆன் ஓதப்படாத வீடு. குர்ஆன் ஓதப்படாத வீடு ஒரு கல்லறையை போன்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், குர்ஆன் ஓதப்படும் வீட்டில் மலக்குகள் வருவார்கள், ஷைத்தான்கள் ஓடிப்போவார்கள், பரக்கத்து நிறையும். குறிப்பாக சூரத்துல் பகரா ஓதினால் ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு ஓடிவிடுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், உங்கள் வீட்டை கல்லறையாக்காதீர்கள், சூரத்துல் பகராவை ஓதுங்கள். இரண்டாவது விஷயம், மாஷா அல்லாஹ் லா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம பாரிக் என்று சொல்லாமல் இருப்பது. உங்கள் வீட்டிலோ அல்லது பிறர் வீட்டிலோ நல்ல ஒரு விஷயத்தைக் கண்டால் இந்த திக்ரை சொல்ல வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், உங்கள் தோட்டத்தில் நுழையும் போது மாஷா அல்லாஹ் என்று சொல்லியிருந்தால். இதை சொல்லாவிட்டால் சில சமயங்களில் உங்கள் சொந்த கண்களே தீங்கு விளைவிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், அல்லாஹ் உங்களுக்கு குடும்பமோ செல்வமோ கொடுத்தால் இந்த திக்ரை சொன்னால் தீங்கு வராது. மூன்றாவது, பாவங்களும் தீய பழக்கங்களும். நாம் அனைவரும் பாவங்கள் செய்கிறோம், ஆனால் அதற்கு மருந்து இஸ்திக்ஃபாரும் தௌபாவுமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆத் இப்னு ஜபலிடம் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார், ஒவ்வொரு பாவத்துக்கும் மன்னிப்பு கேளுங்கள். ரகசியமாகச் செய்த பாவத்துக்கு ரகசியமாகவும், வெளிப்படையாகச் செய்த பாவத்துக்கு வெளிப்படையாகவும். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், உங்கள் இறைவனிடம் மன்னிப்பு கேளுங்கள், அவன் உங்களுக்கு மழையையும் செல்வத்தையும் தருவான். நான்காவது, பொறாமையும் கண்ணேரும். சிலர் தங்கள் அருள்களை சமூக வலைதளங்களில் தேவையில்லாமல் காட்டுவார்கள். இது கண்ணேருக்கு காரணமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், உங்கள் தேவைகளை ரகசியமாக நிறைவேற்றுங்கள், ஏனெனில் ஒவ்வொரு அருளுக்கும் ஒரு பொறாமைக்காரன் இருக்கிறான். ஐந்தாவது, கடந்த கால துக்கங்களில் மூழ்குதல். கடந்த காலத்தை நினைத்து வருந்த வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்பிக்கையை விரும்பினார். உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் முன்னோக்கி நகர்த்துங்கள். ஆறாவது, தாமதமாக எழுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார், எனது உம்மத்தின் காலையில் பரக்கத்துள்ளது. ஃபஜ்ர் தொழுகையுடன் நாளை தொடங்கி திக்ருகள் சொல்லி உங்கள் நாளை பரக்கத்துடன் ஆரம்பிக்குங்கள். ஏழாவது, நிராசை. வாழ்க்கையில் தடைகள் வந்தால் அல்லாஹ்வின் கருணையை விட்டு நிராசையடைய வேண்டாம்.
அவன் உங்கள் விஷயங்களை சரி செய்வான். நம்பிக்கையுடன் முன்னோக்கிச் செல்லுங்கள். எட்டாவது, தண்ணீர் வீணாக்குதல். தண்ணீரையோ மற்ற அருள்களையோ வீணாக்குவது வறுமைக்கு வழிவகுக்கும். அல்லாஹுவின் அருள்களை கவனமாக பயன்படுத்துங்கள். உங்கள் வீட்டை பரக்கத்தால் நிரப்ப குர்ஆன் ஓதுங்கள், திக்ருகள் சொல்லுங்கள், பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள், அதிகாலையில் எழுங்கள், நம்பிக்கையுடன் வாழுங்கள். ரப்பி அவுது பிக மின் ஹமசாதி ஷைத்தான் என்று துவா சொல்லி உங்கள் வீட்டை பாதுகாக்குங்கள். இந்த வீடியோவை மற்றவர்களுடன் பகிர்ந்து அனைவருக்கும் பயன்படுத்துங்கள்.